Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அது என்ன vlogனா, எங்கள் குலதெய்வ கோயில் ஃபங்க்ஷன், அதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்புறதுக்கு சாயந்தரம் மூணு மணி ஆச்சுங்க. எங்கள் கோயில் பூஜை வந்து நைட்டில் தான் நடக்கும். பார்க்குறதுக்கு திருவிழா மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே நைட்டில் பொங்கல் வச்சு காலைல ஒம்பது மணிக்கெலாம் நாங்கள் கெடா வெட்டிடுவோம். இதுதாங்க எங்கள் கோயில், எங்கள் குலதெய்வ கோயில். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பங்காளிகள்லாம் சேர்ந்து தெய்வத்துக்கு முப்பூசை கொடுப்பாங்க. இது முன்னாடி இருக்கிற அம்மன், இது வந்து காவக்கார தெய்வம். இந்த கடவுள் வந்து காவ இவரும் காவல்கார தெய்வம் தான். இவருக்கு தான் கெடா வெட்டுவாங்க. மெயின் முப்பூஜை வந்து இந்த கடவுளுக்கு தான் படைப்பாங்க. கோ ஆடு, கோழி, கெடா, பன்னி இப்படி மூ மூன்று முப்பூஜைகள் வந்து இந்த தெய்வத்துக்கு தருவாங்க. சாயந்தரம் மழை வர மாதிரி இருந்துச்சு, ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ரொம்ப பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் மழை வர மாதிரி இருந்துச்சு, க பயந்துகிட்டே இருந்தோம். சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. நாங்களும் ரொம்ப கவலையாக இருந்தோம். எப்படி தான் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலையாக இருந்தோம். என்னன்னு தெரியல, திடீர்னு மழை வந்து கிளம்பிருச்சு. நாங்கள் அதை வேடிக்கை பார்த்துட்டு கவலையாக உட்காந்துருந்தோம். உள்ளே வந்து சாமிக்கு வந்து சந்தன காப்பு வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க தான் சாமிக்கு வந்து மெயின் அலங்காரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பம்பைக்காரர் வந்து பம்பைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பம்பை அடித்தா தான் எல்லா பங்காளிகளும் வருவாங்க. சத்தம் கேட்டு பூஜைக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி வந்துடுவாங்கன்ட்டு பம்பைக்காரர் வந்து பூஜையை பம்பை அடிச்சிட்டு இருந்தார். பாட்டெல்லாம் பாடுவாங்க, கேட்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். கோயில் வேலைகள் வந்து மழை வந்தாலும் பரவாயில்லன்ட்டு நல்லா அலங்காரம் பாருங்கள். சாமிக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமி வந்து ஊர்வலமாக எடுத்து போகிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. குதிரை வாகனத்தில் வந்து சாமி வந்து இன்னொரு கோயில் வீடு இருக்குது. அந்த கோயில் வந்து பெருமாள் கோயில். அங்கேருந்து தான் கோயிலுக்கு பூ பூஜை கூடன்னு சொல்லுவாங்க. அங்கே பூஜை பண்ணி பூஜை கூட எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக சாமியை ஊர்வலமாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து டிராக்டரில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதான் பாருங்கள், மழையும் பார்க்காம ரொம்ப பிரமாதமாக விழாலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாருங்க. இங்கே தான் வந்து அந்த கோயில் வீடுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பெருமாள் புடவைக்காரி அம்மன் ரெண்டு பேரும் இருப்பாங்க. இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் இங்கிருந்து புடவைக்காரி அம்மா வந்து அருள் வரவழைச்சு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பாருங்கள், எல்லா பங்காளி வீடு வீட்டாரும் அந்த பூஜை கூடைன்னு சொல்லுவாங்க, அந்த கூடையோட ரெடியாகி கோயில் முன்னாடி வந்து நின்றுருந்தாங்க. நல்ல வேளை மழை விட்டு போச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எங்கடா மழை தொடர்ந்து பெய்யுமோன்னு பயமாக இருந்தது. சாமி வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அந்த வேளையில் மழை இல்லை, பரவாயில்ல, கடவுளை நாங்கள் ரொம்ப நன்றின்னு வேண்டிக்கிட்டோம். உள்ளே வந்து பெருமாள் கோயிலுக்கு தேவையான பூஜைகள் வந்து இங்கே செய்வாங்க. இங்கே செஞ்சுட்டு தான் புடவைக்காரியம்மனை அழைச்சிக்கிட்டு கூ பூஜை கூடைகளை எடுத்துகிட்டு கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பானை பானையில் வந்து பானை தருவாங்க. பானையில் வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்போம். ஒவ்வொரு பங்காளி வீட்டாருக்கும் ரெண்டு ரெண்டு பானை தருவாங்க. அதில் வந்து கே ஒருத்தர் சக்கரை பொங்கலும் வைப்பாங்க, ஒருத்தர் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே கலந்து வைப்பாங்க. அதுக்கு தாங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, மழையின்னு பார்க்காம எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம குலதெய்வ கோயில் இல்லைங்களா, யாருமே குலதெய்வ கோயில்னால் தப்பாமல் பூஜைக்கு வந்துடுவாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு ஒரு ரெ ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். மழையில் அடுப்பு பற்றவே இல்லை. அந்த பக்கத்தில் இருக்கிற அக்கா தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணி அடுப்பு பற்ற வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ அடுப்பு வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ப நல்லாவே அடுப்பு வந்து எரிஞ்சிச்சு. மழையில் வந்து ரொம்ப வயக்காடு வேறு சேறு சகதியுமாக இருந்துச்சு. அதை கூட பொருட்படுத்தாமல் நாம் வந்து குலதெய்வத்துக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். பொங்கல் நல்லபடியாக வச்சு முடிச்சிட்டோம். இதுதாங்க காலையில் ப அந்த பொங்கல் வைக்கிற ஏரியா இப்படி தான் இருக்கும். இது அடுப்பு. காலையில் வந்து நல்லபடியாக சாமி அலங்காரம் பண்ணி பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லா பங்காளி வீட்டார்களும் பூஜை வந்து பிரமாதமாக பண்ணுனாங்க. பூஜை காலையில் ஆறு டு ஏழு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பூஜை வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. விழாவும் நல்லா பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உங்கள் கோயிலில் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? உங்கள் பங்காளிகள் வந்து இந்த மாதிரி நீங்கள் முப்பூஜை கொடுப்பீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பூஜை முடிஞ்சு வந்து பாருங்கள், இதெல்லாம் பெண்கள் வந்து மடிப்பழம் வாங்க நிற்கிறாங்க. அதாவது மடிப்பழம்னு சொல்லுவாங்க. இப்போ அப்பா அப்பா வீடுன்னு சொல்லுவாங்க, அப்பா வீட்டு சாமின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பெண்கள் வந்து மடிப்பழம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழந்தைகள் அதை எங்கள் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு வந்து எடைக்கு எடைக்கு காசு போடுறதுக்காக ஒரு குட்டி குழந்தைய அந்த ஊஞ்சலில் படுக்க வச்சுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைக்கு வந்து எடைக்கு எடைக்கு காசு போடுவாங்க. ஏன்னா எங்கள் கோயிலில் நிறையா பேர்த்துக்கு குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடச்சிருக்கு சாமிக்கிட்ட வேண்டிட்டு. ஆடு கெடா வெட்டுறதுக்கு இந்த பக்கம் முனியப்பனுக்கு ஆடு கெடா வெட்டுறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அப்போ வந்து அந்த பன்னிலாம் வந்து சாமிக்கு பலி கொடுப்பாங்க இல்லைங்களா, பூஜைக்கு கொடுப்பாங்க. அது வந்து ஒருத்தர் வந்து அருள் வந்து வந்து வ அவர் வந்து அந்த பன்னி பலி பண்ணுவாங்க. அது வந்து நான் காமிக்கல, ஏன்னா காப்பிரைட் வந்துடும், பா மிருகவதை சட்டம்னு சொல்லிடுவாங்கட்டு நான் காமிக்கல. அது வந்து பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் எங்கள் பங்காளி வீடெல்லாம் வந்துட்டாங்க. ரொம்பவே பிரமாதமாக விழா நடந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கும் நீங்கள் பூஜை பண்ணுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் குலதெய்வம். அலங்காரம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எங்கள் குலதெய்வத்தில் நிறைய வேண்டுதல்கள் பளிச்சிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிட்ட வரம் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன்.